எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாதி பேசுகிறேன். இன்றைக்கி 90வது நாள் பிக் பாஸ் சீசனில் சனிக்கிழமை நடந்த சம்பவங்களை வச்சு தான் பார்க்க போகிறோம். அந்த காருக்குள்ளே நடந்த சம்பவத்தை வச்சு தான் ப்ரோக்ராம் நடந்துச்சு. எடுத்த உடனே இந்த ப்ரோக்ராம்லேயே ஒரு முடிவுக்கு நான் வந்துடுறேன். சாண்ட்ரா இப்போ நடிக்கிறாங்க. ஓகே, நீ என்ன வேணாலும் நினச்சிட்டு போங்க, எப்படி வேணாலும் நினச்சிட்டு போங்க, சாண்ட்ரா பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுறாங்க. கடந்த எப்படி சொல்ல, இன்றைக்கி காலையிலேருந்து பண்ணது வந்து கிட்டத்தட்ட பர்ஃபார்மன்ஸ் மாதிரி தான் தெரியுது. பேனிக் அட்டாக் அப்படிங்கிறது நேற்று நைட்டு நடந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு கமருதீன் போய் சமாதானம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணால் இது எல்லாத்துக்கும் நமக்குன்னு ஒரு தியரி இருக்குல்ல, அதை சொல்கிறேன். முதல்ல நடந்தது பேனிக் அட்டாக்கு ஒரு விபத்து மாதிரி இல்லை. அது வந்து ரெண்டு பேரும் பண்ண தவறுக்கு அவங்க வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. அதுக்கு பல பேர்கிட்ட வந்து கேட்டாங்க. இங்கே ஹவுஸ்மேட் அத்தனை பேரையும் விஜய் சேதுபதி ஒரே ஒரு கேள்வி வந்து செருப்புகள் அடிச்சுமோ ஒரு கேள்வி கேட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இருக்குல்ல, எல்லாம் கண்டமேனிக்கு பேசிட்டு இருக்காங்களே, எங்கடா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், அதை ஏன் தடுக்க எவனும் முயற்சி பண்ணல அப்படின்னு கேட்டோன்னே ஒருத்தவங்களை ஒருத்த மூஞ்சில கூட ஈ ஆடலை. காரணம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரையும் நம்ம எதுக்கு கேட்கணும், வாங்கட்டும் அப்படிங்கிற எண்ணம். சாண்ட்ரா வந்து திட்டிகிட்டு இருக்கும்போது திவ்யா சிரிச்சிட்டு இருந்தா முன்னாடி உட்காந்துக்கிட்டு, கேட்கவே இல்லை. ஏன் சாண்ட்ரா இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கல. ஏன்னா கேட்க மாட்டா. சாண்ட்ராக்கும் திவ்யாவுக்கும் இது சரியில்லை, இந்த பழக்கம் சரியில்லை. சாண்ட்ராவுக்கு ஆல்ரெடி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கனால சாண்ட்ரா டேரெக்டாக பேச மாட்டாங்க. அதே மாதிரி பாருவுக்கும் கமருதீனுக்கும் எல்லாத்துக்கிட்டையும் பிரச்சனை இருந்ததுனால அவங்க பேசலை, பேச மாட்டேன்ட்டாங்க. சரி திட்டு வாங்கிட்டு போட்டோம், அவங்க போய் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தாலும் பேசிட்டு போட்டோம். கேட்டிருக்கணும். பொதுவாக வந்து சாண்ட்ரா எப்படி சொல்றேன்னா, கமருதீன் அண்ட் பார்வதி ரெண்டு பேரும் பேசும்போது கேட்டவங்க சாண்ட்ரா ஆரம்பித்த விஷயத்தை பற்றி யாருமே கேட்கவே இல்லை. இவங்களை கலாய்க்கிறத அவங்க ரசிக்கிறாங்க. எப்படி வந்து கமருதீன் திட்டுறதை பார்த்துட்டு பார்வதி உட்காந்துட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காளோ, அதை பார்த்து என்ன சொல்கிறது, அதை வச்சுக்கிட்டு குளிர் காய்ச்சிட்டு இருக்காளோ, அதே மாதிரி மற்றவங்களும் குளிர் காய்ச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. வேறு எதுவுமே உண்மை கிடையாது. இன்றைக்கி வந்து அந்த கார் டாஸ்க்குள்ளே இருந்து அந்த கேமை பொறுத்த வரைக்கும் உண்மையாலுமே நியாயமாக ஒருத்தர் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட வெளியே வந்த ஆள் ரெண்டே பேர், ஒருத்தர் வினோத், இன்னொன்று சபரி. அதனால தான் விஜய் இவர் விக்ரமை கூட வந்து இவர் சொல்லலை, விஜய் சேதுபதி சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா, விக்ரம் வந்து முடியலன்னு வெளியே போயிட்டார். வெளியே நின்றுட்டு இருந்தாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உதவிக்காக உள்ளே ஓடி இருக்காரே தவிர உள்ளே உட்கார்ந்து தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தும், குறிப்பாக வந்து இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் வினோத் இருக்காப்புல இல்லை, வினோத் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், பாயிண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, போனால் பரவாயில்லன்னு வினோத் வெளியே வந்துட்டார். சபரி வந்து அதில் ஜெயிச்சிருந்தானா டிக்கெட்டு ஃபினாலே, எதை பற்றியும் கவலைப்படாமல் அவன் உள்ளுக்குள்ளே இருக்க முடியும். ஆனால் அவன் வெளியே வந்துட்டான். அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து கண்டிப்பாக பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் வந்து மோஸ்ட் இரிட்டேட்டபிளான ஒரு டாஸ்க். இந்த டாஸ்க்கை ரொம்ப அழகான டாஸ்க்காக மாற்றிருக்க முடியும். ஆனால் இந்த பிக் பாஸ் சீசனே வந்து அழகில்லாத பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அசிங்கமான பிக் பாஸ் 9ஆக இருக்கிறனால அது வந்து நம்ம எதுவுமே இல்லை, அழகான விஷயங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஒரு 2-3 சீசனுக்கு முன்னாடி இந்த கமருதீன் இந்த சீசன்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியான விடிய விடிய உட்காந்துருப்பாங்க. அதுலேயும் தாண்டி எவன் தூங்குறானோ அவன் வெளியே வந்துடுவான். அழகான டாஸ்க்காக இருந்திருக்கும். ஆனால் அப்படி தான் இருக்க முடியாதே, ஏன்னா இன்னும் டிஆர்பி ஏறலையே. அப்போ டிஆர்பி ஏறதுக்கு உண்டான கண்டென்ட் கொடுக்கறதுக்கு எவனோ ஒருத்தன் வந்து மாட்டுவான், மாட்டிக்கிட்டாங்க. இதில் என்னென்னா, அந்த வெளியே தள்ள முயற்சி பண்ண விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப தப்பான விஷயம். அது வந்து நம்ம யாருமே நியாயப்படுத்த முடியாது. ப்ளஸ்ஸு அவங்க வந்து ட்ரிகர் பண்ணிட்டாங்கன்னு வை, நீ ஸ்கேம்ட்ரான்னு சொல்லிட்ட, அதுக்கு வந்து காமருதீன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அங்கேருந்து டியூன் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. அப்புறம் வந்து குழந்தை பெக்கிறதை பற்றி போகுது. நீ எப்படி உங்கள் பிள்ளை புருஷன் கூட பிள்ளை பற்றி அதே மாதிரி தான் நான் பெப்பர்னு சொல்லி பேசுறது, இதெல்லாம் வந்து நியாயமான விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப அசிங்கமான விஷயம். அது வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகும். சாண்ட்ரா கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கனால அந்த பிள்ளை அவங்க வந்து ஆல்ரெடி வந்து பயங்கர சென்சிட்டிவாக வந்து போர்ட்ரேட் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்படி தான் தன்னை போர்ட்ரேட் பண்ணிக்கிறாங்க. பட் ஆனால் தனியாக இருக்கும்போது இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க மற்றவங்களை பற்றிலாம். எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ தைரியமாக பேசுகிறவங்க முத முதல்ல வந்து பிரச்சனை கூட உள்ளுக்குள்ளே இருக்கும்போது டாஸ்க் பண்ணும்போது யாரை பற்றியும் கவலைப்படாமல் எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருந்த ஒரு சாண்ட்ரா இதெல்லாம் பண்ணுறது ஆச்சரியமாக இருக்கும். திடீர்னு சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா டான்சிங் டாஸ்க்கில் போனால் தாறுமாறாக டான்ஸ் ஆடுவாங்க, நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவங்கள பற்றி யார் கூட பேசிட்டு இருந்தாங்களோ அவங்கள பற்றி வன்மத்தை கக்கிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் இருக்கிறாங்க. பார்வதியோட லைட் வெர்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கிறேன், அது இருக்கட்டும். ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து இவ்வளோ தூரம் வீக்காக இருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு பேனிக் அட்டாக் ஆயிடுச்சு. அவங்க தள்ளி விட்டோன்னா அவ்வளோ பேனிக் ஆயிடுச்சுனாங்க. சரி ரைட்டு, பேனிக் ஆயிடுச்சு. அவன் கமருதீன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண பல விதத்தில் முயற்சி பண்ணுறான். அந்த கடைசி வரைக்குமே அந்த பேனிக் அட்டாக்குங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிட்டு உள்ளுக்குள்ளே போனாங்க. அதுக்கப்புறமேட்டு பிக் பாஸ் வந்து ஆறுதல் சொன்னார். பிக் பாஸ் ஆறுதல் சொல்லும்போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேனிக் அட்டாக் இருக்கிற யாருமே வந்து பேனிக் அட்டாக்கோட அவ்வளோ தெளிவாக பேச மாட்டாங்க. இல்லை நான் வந்து உள்ளே அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்லாம் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. என்ன அது பர்ஃபார்மன்ஸ் தான், அதை வந்து மறுக்கவே முடியாது. நான் நீங்கள் என்ன வேணாலும் உருட்டிட்டு போங்க, என்ன என்ன வேணாலும் திட்டிட்டு போங்க, அது பர்ஃபார்மன்ஸ் தான். பிக் பாஸ்ட்டை போய் பேசினா பிக் பாஸ் கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக பேசினார். சரி, நம்ம ஆல்ரெடி பேனிக் அட்டாக்னு வந்து ஃபீலிங்கில் இருக்குது, ஒரு பேனிக் அட்டாக் ஆயிருக்குது. அதை தாண்டி வந்து இங்கே உள்ள வந்து இப்போ அவங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த கேம் ஸ்ட்ராட்டஜியில் வந்து கமருதீனும் பார்வதி ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. அதாவது சாண்ட்ராவுக்கு கேம் ஆல்ரெடி செத்து போச்சு முன்னாடியே, பார்வதி விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம். இவங்க ரெண்டு பேரும் எப்போ பேச்சானாங்கன்னு நமக்கு தெரியல. இந்த டாஸ்க் இருக்குது பாருங்கள், அந்த என்னது மண்ணு டாஸ்க்கு கையில் பிடிச்சிருப்பாங்களே, அந்த டாஸ்க் அப்போ தான் பேச்சப் ஆனாங்க. பேச்சப் ஆன பிறகு பார்வதிகிட்ட போயிட்டு வந்து சாண்ட்ரானால பேச முடியல. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம கேம் அழிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமேட்டு வேறு டாப்பிக்கே கிடையாது, சிம்பத்தி கேம் மட்டும் தான் இருக்குது. அப்போ இந்த சிம்பத்தி கிரியேட் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அந்த சூழ்நிலையை கரெக்டாக பயன்படுத்திட்டாங்க சாண்ட்ரா அப்படிங்கிறது உண்மை. சாண்ட்ரா இந்த சூழ்நிலையை பயன்படுத்தின உடனே எப்படி முத முதல்ல வந்து இந்த பிரச்சனைக்காக தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். அப்போது எல்லாருமே போய் ஆறுதல் சொன்ன மாதிரி இப்போ எல்லாருமே போய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா இழுக்கிறாங்க, அவங்க ஆடுறாங்க. இந்த இதோ இந்த பரிதாபங்கள் வீடியோவில் வந்து வரும் தெரியுமா, அவன் என்னது அவன் சொல்ல சொல்ல நீ ஆடுற அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்ல சொல்ல இவங்களாம் ஆடிட்டு இருக்காங்க. இப்போ ஆடி தான் அவனும் வேறு வழி கிடையாது. அதனால இந்த 2 வாரம் தான் ஆடிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஆனால் இது எல்லாமே பர்ஃபெக்டாக இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மேலே வந்து யூஸ் பண்ணாங்க. ஏன்னா விக்ரமுக்கு ஓட்டு இல்லை, சபரிக்கு வந்து பார்த்திங்கன்னா பேர் இருக்குது, ஓட்டு கம்மி. ஆனால் டாப் 5 இடத்துல யார் இருக்காங்க? வினோத்து, திவ்யா, கமருதீன், பார்வதி, அரோரா, 5 பேர் தான் ஓடிட்டு இருந்துச்சு மேலே வரைக்கும். மீதி இருக்க கீழே இருக்க யாருக்குமே வந்து ஓட் பர்சன்டேஜ் அவ்வளோ கிடையாது. சபரிக்கு ஃபஸ்ட்டு இருக்குது, அதுக்கப்புறமேட்டு விக்ரம், லாஸ்ட் வந்து சுபிக்ஷா. இப்போ சுபிக்ஷா வெளியே போயிட்டான்னா அடுத்து வெளியே போகிறதுக்கு ஆப்ஷன் யார் இருக்குது? விக்ரம் தான் இருக்குது. அப்போ என்னன்னா இவர் அதில் 2 பேர் வெளியே போயிட்டா 6 பேர் தான். அந்த 6 பேருக்குள்ளே நம்ம உள்ளே போயிட்டோம்னா யாரோ ஒருத்தங்க வெளியே போனால் போதும், வேலை முடிஞ்சுது அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வந்து இவங்க வந்துட்டாங்க. டாப் 5 இடத்துக்கு வந்து பிடிக்கணுங்கிற மனநிலைக்குள்ளே வந்துட்டாங்க. அதுக்காக தான் இந்த ஆக்டிவிட்டி நடந்திருக்கு. ஏன்னா ஒருத்தவங்க வந்து நடிக்கிறாங்களா இல்லை உண்மையாக இருக்காங்களா அப்படிங்கிறது வெளிப்படையாக நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியுமில்ல. ஏ நடிக்காத மச்சி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருந்தது. காலையிலேருந்து நிறைய பேருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது திவ்யாலாம் அவ்வளோ உணர்ச்சிவசப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வெளியே பிஆர் ஒர்க்லாம் இருக்குது போல இருக்குது. அதுக்காக அவங்க வந்து நேற்று கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. சாண்ட்ரா மேலே அக்கறை வந்து அவ்வளோ தூரம் இருக்கிற அவ்வளவு காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஒன்றும் அவ்வளோ முட்டாளும் கிடையாது. அதுக்கு எல்லாத்துக்குமே ஃபயர் விட்ற அளவுக்கு பார்வதி திட்டுறாங்க அப்படின்னா நம்ம சந்தோஷப்பட்டுப்போம், கமருதீனை திட்டுறாங்க அப்படின்னா சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர அது வந்து உண்மையான பாசம். ஐயோ ஒருத்தங்களை வந்து நான் அநியாயத்தை தட்டி கேட்குறேன் அதெல்லாம் கிடையாதுப்பா. அதாவது அநியாயத்தை தட்டி கேட்குறேன்னா ஒருத்தன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வரும்போது நீ பேச நான் எதுக்குடா கேட்கணும்னு சொல்லி வந்து விக்ரம்கிட்ட கேட்டிருக்க மாட்டாங்க. நின்று கேட்க முடியறவங்க மட்டும்தான் நியாயம் பேசணும். பார்வதி சொல்கிறதே கேட்க மாட்டான். கமருதீன் சொல்கிறத கேட்பான், ஆனால் அதை வந்து கடைபிடிக்க மாட்டான். வினோத் சொல்கிறது காதில் வந்து பாதி விழுவும் பாதி விழாது. இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளேயே சொல்கிறது எல்லாத்தையும் மண்டைய மண்டையை ஆட்டிட்டு கேட்டிருந்த ஒரே ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அமித். அமித் மட்டும் எதை சொன்னாலும் மண்டைய மண்டையை ஆட்டிட்டு இருப்பார். விக்ரமும் கேட்டுப்பான், ஆனால் வந்து டெசிஷன் எடுக்க மாட்டான். அதுதான் அது வந்து ரொம்ப நல்ல ஆக்டிவிட்டி. ஏன்னா விக்ரம்கிட்ட பிடிச்ச விஷயம் எனக்கு, எல்லாரும் பேசுனதையும் கேட்டுட்டு அவன் என்ன டெசிஷன் எடுக்கணும்னு நினைக்கிறானோ அதைத்தான் நான் எடுப்பேன்னு அவன் சொல்லிடுவான். அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் கன்னிங்காக நிறைய விஷயங்கள் பின்னாடி பண்ணுவான். இதில் எனக்கு என்னென்னா பார்வதி வெளியே போனது பெரிய ஆச்சரியமான விஷயம் கிடையாது. பார்வதி ஏகப்பட்ட இடத்துல வன்மத்தை விதைச்சிருக்காங்க, அதெல்லாம் ஒரு பக்கத்து இருக்கட்டும். ஆனால் ஒரு டிஆர்பிக்காக வந்து ஒட்டுமொத்தமாக யூஸ் பண்ணப்பட்டுட்டு இந்த இடத்துல பிக் பாஸ் ஏன் கேள்வி கேட்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு வந்து மண்டையில் ஊறிக்கிட்டே இருக்குது. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலைஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பிக் பாஸ் எல்லாம் ரெடியாக தான் இருந்தீங்க. அப்போ அவன் இவங்க வந்து சாண்ட்ரா வந்து வார்த்தை மீறி போகும்போதே நீ தடுக்க வேண்டியதானே. சரி சாண்ட்ரா பேசும்போது நீ தடுக்கலை, அப்புறம் கமருதீன் பேசும்போது என்ன பண்ணிட்டு இருந்த, அப்போ தடுத்துருக்க வேண்டியதானே. கமருதீன் வார்த்தையை அளந்து பேசுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. ஏன் பேசுகிறீங்க? தேவையில்லாத வார்த்தைகள் பயன்படுத்த வேணாம். அன்பார்லிமெண்ட்ரி வேர்டுகள் பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா இந்த ப்ரோ என்ன சொல்கிறது, இந்த டாஸ்கில் மட்டும் இல்லை இந்த வீட்டிலேருந்தே வெளியேற்றப்படுவீர்கள் அப்படின்னு அப்போ ஒரு வார்னிங் கொடுக்க வேண்டியதானே. நீ கொடுக்க மாட்ட, உனக்கு டிஆர்பி வேணும், டிஆர்பி வேணும், நீ கொடுக்காம விட்ட, அவன் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கான். இது இங்கே மட்டும் தொடராது, அடுத்த வருஷம் வந்து தொடர்ந்து இருக்கும். இந்த ரெட் கார்டு மட்டும் கொடுக்கலைன்னா அடுத்த வாட்டி எவன் வந்தாலும் இதே மாதிரி டாக்ஸிக் மனநிலையில் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தான் நடந்திருக்கும். இது முதல்லயே வந்து ஒரு எல்லோ கார்டு கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மைக்கு மேட்டர் வரும்போது எல்லாரும் அவ்வளோ இரிட்டேட் ஆனாங்க, எப்படா வெளியே போவாங்கன்னு இரிட்டேட் ஆனாங்க. ஆனால் அந்த டைம்லேயே வந்து எல்லோ கார்டு கொடுத்துருந்தா அமைதியாக இருந்திருப்பாங்க. பிக் பாஸில் சொல்கிற வேலையை கண்ணை வந்து மதிச்சிருப்பாங்க. பிக் பாஸை மதிக்கலைங்கிறதான உங்களுக்கு பிரச்சனை, அதை செய்யலை. அதனுடைய விளைவு தான் எல்லாருமே ஒவ்வொரு கார்டு எடுத்து வேலை செய்கிறாங்க. சாண்ட்ரா வந்து purely victim card, purely victim card. இதுக்கப்புறம் எவனுமே சாண்ட்ராட்ட பேச பயப்பட மாட்டான், ஓட்டு போடாமல் தூக்கி போட்டுருவாங்க. அதான் நடக்க போகுது. ஒன்று அடுத்த வாரத்துக்குள்ளே தாண்டி போகணும். எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா வந்து கண்டிப்பாக நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் போனால் நம்ம ஜெயிக்க மாட்டோம்னு தெரியும். போட்டி தூக்கிட்டு போக போகிறாங்க.
அதான் நடக்க போகுது. இது அந்த பொட்டியில் வந்து அமௌண்ட் பெருசாக வரும்போது 20 லட்ச ரூபாய்க்கு மேலே வருதுன்னா படகும் தூக்கிட்டு சாண்ட்ரா கிளம்பிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஜெயிக்க மாட்டாங்கன்னு தெரியும். ஃபைனல் ஸ்டேஜுக்கான ஆள், வெற்றிக்கான ஆள் சாண்ட்ரா கிடையாது. அரோரா உள்ளே இருக்காங்க. அரோரா, வினோத், திவ்யா 3 பேத்துக்குள்ளே ஒரு போட்டி நடக்கும். எனக்கு தெரிஞ்சு சபரி நல்ல கண்டஸ்டன் தான். ஆனால் சபரிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பல்ஸோட ஓட்டு போடுற அளவுக்கு வந்து அந்த அக்ரஸிவ்னஸ் கம்மியாக இருக்குது. திவ்யா வந்து வெளியே அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆக்டிவிட்டீஸ், பிஆர் ஆக்டிவிட்டி இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. அது இருந்துட்டு போட்டோம். இருந்தால் கூட திவ்யா கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள், இந்த வீட்டு வேலை செய்கிறது அது இதுங்கிற விஷயம்லாம் நிறைய சிம்பத்தி ஓட்டை கிரியேட் பண்ணும். அந்த லேடிஸ் மத்தியில் வந்து அவங்க வந்து ஃபேமிலி வீட்டை ஒழுங்காக பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சிம்பத்தி உருவாக்கும். அதிகமாக பேசுறது கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுமே தவிர அதை தாண்டி சில விஷயங்கள் வந்து திவ்யா பேசுறது. இப்போ கமுதின் வந்து எவிக்டாகி வெளியே போகும்போது கூட அவள் அட்வைஸ் பண்ணி தான் அனுப்புகிறான். அது வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக வரணுங்கிறதுக்காக பண்ணால் கூட அது சரிதான். அந்த பாயிண்ட் வந்து திவ்யா கிட்ட இருக்கும். தேவையில்லாம இடத்துல கூட வந்து அவள் பேசுவாள். நான் சொன்னல கமருதீன், வெளியே போ, நீ எங்கே வேணாலும் யார் கூட வேணாலும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இரு, ஆனால் அவள் கூட மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காதுன்னு அவள் சொல்லி அனுப்புகிறாள். அந்த அக்கறை சரியான அக்கறை. ஆனால் இந்த அக்கறையை அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நீ காட்டியிருக்கணும். தேவையில்லாமல் பேசாத கமருதீன், அமைதியாக இருக்க கமருதீன், எதாக இருந்தாலும் வெளியே போய் பேசிக்கலாம் அப்படின்னு அமைதியாக இருக்கணும். சொன்னாலும் அந்த நாய் கேட்பானா? கேட்க மாட்டான். ஏன்னா அவனோட மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டு. சொல்கிறத காது குத்து கேட்க மாட்டான். டென்ஷன் ஆகி கூட ட்ரிகர் பண்ணி விட்டா அவன் வந்து சலசலன்னு சுற்றிட்டு இருப்பானே தவிர மண்டைக்குள்ளே ஏற்றிக்க மாட்டான். அதுதான் அவனோட பிரச்சனை. அதில் தான் மாட்டிக்கிட்டு வெளியே போயிட்டான். ஸோ சாண்ட்ரா வந்து இந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ண விதம், இன்றைக்கி வந்து விஜய் சேதுபதி ஹேண்டில் பண்ண விதம்லாம் ஓகே. கேள்வி கேட்ட கேள்வி சரியான கேள்வி. எல்லாரும் அமைதியாக இருந்தீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டார் பாருங்கள், அது செம்மையான கேள்வி. அது ஒன்று தான் விஜய் சேதுபதி கிட்ட ரொம்ப அட்ராக்டிவான விஷயம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 40 நிமிஷங்கள் வந்து சாட்டர்டே நடந்த விஷயத்தை மட்டுமே நமக்கு ஃபுல்லாக, ஃப்ரைடே நடந்த விஷயத்தை மட்டுமே போட்டு காட்டி ஃபுல்லாக ஓட்டிட்டாங்க. இதோட எவிக்ஷனோட முடிச்சிட்டாங்க. நாளைக்கு சுபிக்ஷா வெளியே போகலாமா? போயிட்டானா அதுக்கப்புறமேட்டு உண்மையான முகம், சாண்ட்ராவின் உண்மையான முகம் மண்டேலேருந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நாளைக்கு கூட ஒன்றும் பெருசாக தெரியாது. தெரியும் போது அப்போ நான் இன்னும் டீட்டெயிலாக பேசுகிறேன், நான் சொன்னது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத அப்போ நீங்கள் பேசுங்க, அப்போ கற்றுக்கலாம். நீங்கள் பாருங்கள், அந்த பேனிக் அட்டாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்குண்டான துளி சலனம் கூட இல்லாமல் நீங்கள் நைட்டே இருப்பாங்க சாண்ட்ரா. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறது ஒன்றும் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, சாண்ட்ராவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ஆனால் சாண்ட்ராவோட ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்குது. பார்வதி இத்தனை நாளாக பண்ணிட்டு இருந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம வந்து ப்ரோக்ராமே நம்ம கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லி வந்து பார்வதி கொஞ்சம் ஓவர் டூ பண்ணிட்டா. அதுதான் பார்வதியோட ஒரு வீக் பாயிண்ட்டு. எல்லா சர்வே ப்ரோக்ராமே அதே மாதிரி தான் இருந்துச்சு. குக்வித் கோமாளியில் கூட பெரிய அளவுக்கு சாதிக்கல. சர்வே ப்ரோக்ராம் நல்ல பீக்குக்கு தான் போயிட்டு இருந்தா. பட் ஆனால் அங்கே என்ன பண்ணான்னா இதே மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ட்டில் சில விஷயங்களை உருட்ட ஆரம்பிச்சு அதில் வந்து தோற்று போயிடுச்சு. மன்னிப்பு கேட்டால் அவள் வந்து சீரியஸாக அந்த மன்னிப்பில் வந்து ஒரு அழுத்தம் திருத்தமாக இல்லை. கமருதீன் கால் வந்து மன்னிப்பு கேட்டான். ஆனால் கமருதீன் உண்மையாக மன்னிப்பு கேட்டான். ஆனால் மன்னிப்பு கேட்கும்போது சாண்ட்ரா ஒரு ஒரு பேனிக் ஆனாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆச்சு. அது வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக எனக்கு ஃபீல் ஆச்சு. அது உண்மையாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. எனக்கு ஏதாவது வந்து பார்க்கறதுல, ஏன்னா நம்ம வந்து வீடியோவில் பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணுதோ அதானே சொல்ல முடியும். எனக்கு அப்படி தோணுச்சு. மற்றபடி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்டில் எழுதிக்கிங்க, கண்டென்ட்டில் எழுதிக்கிங்க. சரி, நாளைக்கு என்ன பேச போகிறாரு, என்ன டாபிக் எடுத்து வந்து பேச போகிறாரு, இருக்கிறது ஒரு 6 பேர் 7 பேர் தான் இருக்காங்க, அவங்ககிட்ட என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை எழுதுங்க. மறுபடியும் சந்திப்போம். பார்வதி அண்ட் கமருதீனின் சாப்டர் முடிந்து விட்டது. எனக்கு பார்வதி வெளியே போனது ஓகே, டிசர்வ்டு விஷயம். ஆனால் கமருதீன் உண்மையாக சாதிக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தவன். ஆனால் அவங்ககிட்ட இருக்கிற இந்த ஒரு கேரக்டர் கோவம் அப்படிங்கிற கேரக்டருக்குள்ள அவங்க அம்மா சொன்ன மாதிரி நீ கோவத்தால் தாண்டா அழியிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னா எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதை அவன் சரி பண்ணிப்பான் அப்படின்னு நான் நம்புகிறேன். வினோத்தை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணார் கமருதீன் வெளியே போகும்போது. அந்த ஃபீலிங் வந்து அதில் ஒரு உண்மைத்தன்மை இருந்தது, நண்பனுக்கு உண்டான அக்கறை இருந்தது. அவன் வந்து சண்டை போடும்போதே பயங்கரமான வினோத் வந்து எப்போல்லாம் கமருதீன் தப்பு பண்ணுறானோ அந்த தப்பை திருத்த தான் முயற்சி பண்ணியிருப்பாப்புல. ஸோ அந்த அக்கறையை வந்து கமருதீன் புரிஞ்சுக்கிட்டு மீண்டு வருவான் அப்படின்னு நான் நம்புகிறேன். வந்தால் நல்லது, வரலைன்னா அது அவனுடைய தனிப்பட்ட ரிஸ்க்கு. பார்வதி பற்றி எனக்கு கவலை கிடையாது. நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் எழுதிக்கிங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.